என் ஊரு ஆயிரம் விளக்கு, செல்வம் பாட்டு மனசுல இருக்கு, நான் பாடும் பாட்டு ஜாலிக்காகத்தான். தூரத்தில் நிற்கும் போது சிலுக்கு சட்டையில மெரினா, நீ கிட்ட வந்து பார்க்கும்போது பவுலினா, என்னடி மெரினா உன் அழகுல ஸ்டைல். மேல பாரு மப்பு உன் மேல அடிக்குது கப்பு, ஏ மேல பாரு மப்பு உன் மேல அடிக்குது கப்பு, சிந்தாலு சோப்பு தர மேல போட்டு ருப்பு, சிந்தாலு சோப்பு தர மேல போட்டு ருப்பு. காதல் கதை வேணாம்பா, ஆசைப்பட்டா நீ போப்பா, இப்பத்தி காதல் காதலிக்கும் இட்டுன்னு போய் சாவடிக்கும். நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை, கருவினிலே வளர்ந்த பொம்மை, கஷ்டப்பட்டு பிறந்த பொம்மை, காசு இல்லாம வந்த பொம்மை.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். எஸ், இன்னைக்கு நம்ம கூட பாத்தீங்கன்னா the lawyer, advocate and கானா பாடகர் நம்மளோட செந்தில் தான் மறுபடியும் நம்ம கூட இருக்காரு. இந்த எபிசோட்ஸ் ஃபுல்லாவே நம்மளுக்காக வந்துட்டு ஜாலியான பாடல்கள், அவர் பாடின பாடல்கள், அவருக்கு ரொம்பவே பிடிச்ச பாடல்கள் நம்மளுக்காக பாட போறாரு. ஸோ இந்த கானா எபிசோட் உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா வருது, பாருங்க. அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம்ண்ணா. நீண்ட நாளைக்கு அப்புறமா போன எபிசோட் ஃபுல்லாவே எங்களை அழ வச்சிட்டீங்க, ரொம்பவே அழுதுட்டு அந்த ஓடடா என்ன ஒரு பாடல் கானா, ஆனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்ததுன்னா மீண்டும் உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி.
வணக்கம்ப்பா. கண்டிப்பா
இன்னைக்கு நம்மளுக்காக என்னெல்லாம் வச்சிருக்கீங்க எக்ஸ்க்ளூசிவா? அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா நம்ம பேன் இந்தியா நியூஸ்க்காக, நம்ம சேனலுக்காக ஒரு பாட்டு ஒன்று பாட போறீங்க.
கண்டிப்பாக நீங்கள் சொன்னாலும் சொல்லாக்காட்டி இதை நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். பேன் இண்டியா எனக்கு ஒரு பெரிய சான்ஸ் கொடுத்தது, பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. அதை எப்படி பாடணும்னா, நன்றி சொல்லி பாட வேணும், நன்றி சொல்லி பாட வேணும், பேன் இண்டியா வாய்ப்புக்கு பேன் இண்டியா, பேன் இண்டியா வாய்ப்பு தந்தை எனக்கு பேன் இண்டியா.
தாக்கா தாக்கா
உண்மையில பேன் இண்டியாவுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். என்னோடய வழியை சொல்ல முடிஞ்சது. இது இந்த யூடியூப்பை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நிறைய பேர் அழுதுருக்காங்க. எனக்கு ரொம்ப கேட்கும்போது, கூட இருக்கும்போது சொல்லும் போது எங்களுக்கு அது பெருசாக தெரியல. நாங்கள் யூடியூப்பில் பாடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அழுதோம், ஃபீல் பண்ணோம், ரசித்தோம், எல்லாம் பண்ணோம் சொன்னாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருமே இல்லை, பேன் இண்டியா தான். பேன் இண்டியாவில் எனக்கு ரெக்ஸ்ன்னு ஒரு நல்ல தம்பி ஃப்ரெண்டாக கிடைச்சாரு.
நோ
அவர் மூலியமாக தான் இதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு எனக்கான ஒரு சிறந்த வழியாக இருந்தது. ரொம்ப நன்றி சொல்லணும்னு சொல்லி அப்பயே வந்து அந்த பேன் இண்டியாவுக்கு நான் பார்க்குறவங்களாம் நன்றி சொன்னேன். உங்களுக்கும் சொல்லணும்னு ட்ரை பண்ணேன். அது ஃபோனில் சொன்னாலோ நேரில் சொன்னாலும் அது ரீச் ஆகாது. இப்படி யூடியூப்பில் அடுத்த ஒரு செஷனில் சொன்னால் நல்லாயிருக்கும்னு சொன்னேன். அதை சொல்லிட்டேன். ரொம்ப நன்றி.
சூப்பர், நன்றி. நான் அதே மாதிரி இந்த எபிசோட் ஃபுல்லாவே ஜிந்தானா ஜில்கா நம்ம வந்துட்டு ஃபுல்லா ஃபன்னா அப்படியே வைப்ரண்டா பாட போறோம். ஸோ இந்த எபிசோட்ல நம்மளுக்காக என்ன மாதிரியான பாடல்கள் எல்லாம் வச்சிருக்கீங்க? அதே மாதிரி ஓப்பனிங்லேயே ஒரு பாட்டு ஒன்று போட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். கமான்.
ஓப்பனிங் ஒரு சாங்னா இந்த பாட்டு நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டாங்க. நிறைய பேர், ஏன்னா இப்போ வளர்ந்து வர கானா பாடல் கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது எல்லாமே எங்களோட ஊரில் எங்களோட குருன்னு சொல்கிற ஆயிரம் விளக்கு செல்வம் அங்கிள் அவர் எழுதி பாடின பாடல், இதை யாரும் பாடியிருக்க மாட்டாங்க. ஸோ அதை அடையாளப்படுத்தணும், அதை நான் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. அதை நான் அவங்க வீட்டில் எல்லாருக்கிட்டுமே சொன்னேன். சொல்லும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா பாடுங்க, எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி முழுக்க முழுக்க அவர் தான். அவரதுல நிறைய ஜாலி பாட்டு இருக்குது, காதல் பாட்டு இருக்குது, எல்லாம் மஜாவான சாங்கெல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
சூப்பர். எல்லாமே கலந்து நம்ம.
அதில் ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு அவர் எங்கே போனாலும் ஸ்டேஜில் first opening பண்ணுற ஒரு பாட்டு இந்த சாங்கு.
Okay okay done, come on.
அது பார்த்தீங்கன்னா, என் ஊரு ஆயிரம் விளக்கு, செல்வம் பாட்டு மனசுல இருக்கு, நான் பாடும் பாட்டு ஜாலிக்காகத்தான், நான் பாடும் பாட்டு ஜாலிக்காகத்தான், என் ஊரு ஆயிரம் விளக்கு, செல்வம் பாட்டு மனசுல இருக்கு, நான் பாடும் பாட்டு ஜாலிக்காகத்தான். ஆடாத ஆட்டம் இல்லை, பாடாத பாட்டும் இல்லை, போடாத ராகம் இல்லை, எழுதாத பாடல் இல்லை, போட்டி போட்டு பாடிடுவேன், பாட்டு பரிச வென்றிடுவேன், போட்டி போட்டு பாடிடுவேன், பாட்டு பரிச வென்றிடுவேன், பாடல் பல பாடி வந்தோம் கானாவை நான் மறக்கவில்லை, என் ஊரு ஆயிரம் விளக்கு, செல்வம் பாட்டு மனசுல இருக்கு, நான் பாடும் பாட்டு ஜாலிக்காகத்தான், நான் பாடும் பாட்டு ஜாலிக்காகத்தான். இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய ஜாலி சாங் இருக்கு.
Dish சூப்பர்ண்ணா.
அப்புறம் வந்து இன்னொரு ஒரு ஜாலி சாங்கு அவங்க அத்தை பொண்ணுக்காக அவர் பாடினது, கேட்டிருக்க மாட்டாங்க, இதையும் கேளுங்க, இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். என்னடி ஸ்டைல் மெரினா உன் அழகுல ஸ்டைல், ஹே என்னடி ஸ்லோ மெரினா உன் அழகுல ஸ்டைல், இது யாரு தந்த ஸ்டைலு, உங்க ஆன்ட்டி தந்த ஸ்டைலு, நீ லெஃப்டில் போனா ரைட்டில் போவேன், கட்ட புள்ள குட்ட புள்ள அழகு புள்ள வளர்ந்த புள்ள மெரினா, உன் அழகுல நான் மயங்கிட்டேன்டி மெரினா, கட்ட புள்ள குட்ட புள்ள அழகு புள்ள வளர்ந்த புள்ள மெரினா, உன் அழகுல நான் மயங்கிட்டேன்டி மெரினா. தூரத்தில் நிற்கும் போது சிலுக்கு சட்டையில மெரினா, நீ கிட்ட வந்து பார்க்கும்போது பவுலினா, என்னடி மெரினா உன் அழகுல ஸ்டைல், இது யாரு தந்த ஸ்டைலு, உங்க ஆன்ட்டி தந்த ஸ்டைலு, நீ லெஃப்டில் போனா நான் ரைட்டில் போவேன், இது யாரு தந்த ஸ்டைலு, உங்க ஆன்ட்டி தந்த ஸ்டைலு, நீ லெஃப்டில் போனா நான் ரைட்டில் போவேன்.
எஸ், லெஃப்ட்ல போனா ரைட்ல போவேன்.
சூப்பர்.
நைஸ்ண்ணா. இது யார்? அவரே வந்துட்டு அவர் அத்தை பொண்ணுக்காக எழுதுனதுண்ணா.
அவரோடு இது பாட்டு அவர் அங்கே அத்தை பொண்ணு, அங்கே விளையாட்டாக இருக்கிற பொண்ணு எல்லாரையும் பார்த்து ரொம்ப ஜாலியாக எழுதக்கூடிய ஒரு பாட்டு. ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இது ஆக்சுவலாக இதெல்லாம் நான் அன்றைக்கே பாடி இருக்கணும். ஸோ அன்றைக்கி வேறு, இன்னைக்கு வேறு, எமோஷ்னல் போனோம், இன்னைக்கு வேறு.
அன்னைக்கு நம்ம கொஞ்சம் இமோஷனலா அப்படியே போயிட்டோம். ஆமா, இன்னைக்கு ஃபுல்லா ஜாலி தான்.
இதில் நிறைய இருக்குது.
ஆமா, சூப்பர்.
இன்னொரு ஒரு சாங்கு, வாயேண்டி அடி வாயேண்டி அழகான அத்த பொண்ணே வா, பத்திரமாத்து தங்கம் தாங்காதடி இங்கோ அழகான சிந்து காணலாம்.
ம்
வாயேண்டி அடி வாயேண்டி அழகான அத்த பொண்ணே வா, பத்திரமாத்து தங்கம் தாங்காதடி இங்கோ அழகான சிந்து காணலாம். போன கொய்யா மரத்து மேல குரங்கு மாட்டிக்கிச்சான், ஓ போன கொய்யா மரத்து மேல குரங்கு மாட்டிக்கிச்சான், குரங்கு பிடிக்க போன மிசிக்கு கவுனு மாட்டிக்கிச்சான், குரங்கு பிடிக்க போன மிசிக்கு கவுனு மாட்டிக்கிச்சான். ஏ வா ஏண்டி ஓ வா ஏண்டி அழகான அத்த பொண்ணே வா, பத்திரமாத்து தங்கம் தாங்காதடி இங்கோ அழகான சிந்து காணலாம். மேல பாரு மப்பு உன் மேல அடிக்குது கப்பு, ஏ மேல பாரு மப்பு உன் மேல அடிக்குது கப்பு, சிந்தாலு சோப்பு தர மேல போட்டு ருப்பு, சிந்தாலு சோப்பு தர மேல போட்டு ருப்பு. ஏ வா ஏண்டி வா ஏண்டி அழகான அத்த பொண்ணே வா, பத்திரமாத்து தங்கம் தாங்காதடி இங்கோ அழகான சிந்து காணலாம்.
டன். சூப்பர். என்ன எக்ஸ்க்ளூசிவா இன்னைக்கு பாடிட்டே இருக்கீங்க, ஃபுல் ஃபார்ம்ல இருக்கீங்க போல.
இன்னைக்கு ஃபுல்லாக ஜாலி தாங்க, ஜாலியான சாங்கு தான்.
இன்னைக்கு ஃபுல்லா ஜாலி தான். சரி, ஓகே. இப்போதான் லவர்ஸ் டே முடிஞ்சது. லவர்ஸ் டேக்காக எதனா ஒரு காதலர் தினத்துக்காக.
காதல்லாம் நிறைய பேர் காதலை வேணும்னுவாங்கல்ல, நான் கேட்ட பாட்டு வந்துன்னா என்ன காதலே வேணாம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
காதல் கதை வேணாம்பா ஆசைப்பட்டா நீ போப்பா, இப்பத்தி காதல் டாவடிக்கும் இட்டுன்னு போய் சாவடிக்கும். காதல் கதை வேணாம்பா ஆசைப்பட்டா நீ போப்பா, இப்பத்தி காதல் டாவடிக்கும் இட்டுன்னு போய் சாவடிக்கும். காசு பணம் இல்லை என்றால் காதல் உனக்கு கிடைக்காதப்பா, காசு பணம் இல்லை என்றால் காதல் உனக்கு கிடைக்காதப்பா, வேலை வெட்டி இல்லை என்றால் மரியாதை கிடைக்காதப்பா. காதல் கதை வேணாம்பா ஆசைப்பட்டா நீ போப்பா, இப்பத்தி காதல் காதலிக்கும் இட்டுன்னு போய் சாவடிக்கும்.
சூப்பர். நைஸ். எக்ஸ்க்ளூசிவா பாடிட்டே இருக்கீங்க நம்மளுக்காக. இன்னும் என்னெல்லாம் வச்சிருக்கீங்க பேக்கேஜஸ்ல?
இன்னும் ஒரு சாங்கு வந்து மண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லி ஒரு சாங் ஒன்று பாடியிருக்காரு.
ம் ம்
அதுவும் ரொம்ப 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 கருத்தாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், கேட்காததாக இருக்கும்.
ஓகே. ம்
ஆணும் பெண்ணும் பொம்மையடா உண்மை இங்கு இல்லையடா, பாடுகின்ற மனிதனடா, நானும் சின்ன பொம்மையடா. நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை. கருவினிலே வளர்ந்த பொம்மை, கஷ்டப்பட்டு பிறந்த பொம்மை, காசு இல்லாம வந்த பொம்மை. நீயும் பொம்மை நானும் பொம்மை. கல்யாணமான பின்னே மாமியார மதிக்கும் பொம்மை, கல்யாணமான பின்னே மாமியார மதிக்கும் பொம்மை. பெற்றெடுத்த மாதாவை ஏசி பேசி அடிக்கும் பொம்மை, பெற்றெடுத்த மாதாவை ஏசி பேசி அடிக்கும் பொம்மை. நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை. கருவினிலே வளர்ந்த பொம்மை, கஷ்டப்பட்டு பிறந்த பொம்மை, மனிதன் என்னும் இந்த பொம்மை. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி காட்டும் மனித பொம்மை, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி காட்டும் மனித பொம்மை. ஆட்டம் பாட்டம் முடிந்ததுமே ஆறடிக்கு சொந்தம் பொம்மை, ஆட்டம் பாட்டம் முடிந்ததுமே ஆறடிக்கு சொந்த பொம்மை. நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை. நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை பொம்மை பொம்மை.
எஸ், சூப்பர். நான் இந்த எபிசோட் ஃபுல்லாகவே நம்மளுக்காக வந்துட்டு எக்ஸ்க்ளூசிவாக பாடி முடிச்சிட்டிங்க. அதே மாதிரி பொம்மைங்கிற பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா அது வந்துட்டு ஒரு ஃபேக்டான ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொடர்ந்து பாடலாம். அதே மாதிரி நீங்களும் ரசிச்சு நம்மளோட சேனலை பார்த்துட்டே இருங்க. ஏன்னா எக்ஸ்க்ளூசிவாக நிறைய பாடல்கள், நிறைய எபிசோட்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்குது. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம்னா வணக்கம் செந்தில்னா.
வணக்கம்பா.